சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்கள். நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பார், நல்ல வசதி வாய்ப்புகளை, உறவுகளோட புரிதல், உறவுகளோட அன்பு, ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை அனுபவிப்பார். ஒரு குறிப்பிட்ட சமயம் வரும். அந்த குறிப்பிட்ட சமயம் பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய வாழ்க்கையில் நிறைய வேறுபாடுகள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அவ்வளோ வசதியாக இருந்த அந்த மனிதர் திடீர்னு ஒரு தொழில் நஷ்டமாகிறதோ இல்லை வேலை இழப்புகளோ, ஸோ கடன் பிரச்சனை, உறவுகள் ரீதியான பிரச்சனைகள், ஸோ இதுக்கெல்லாமே ஏன் அவங்க தள்ளப்படுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் லைஃப்ல வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம்தான். அப்போது ஒரு மனிதன் எந்த வயதுல எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ உதாரணத்துக்கு அந்த குழந்தை வளர்ந்து படிக்கிறதாகட்டும், ஒரு வேலைக்கு போகிறதாக இருக்கட்டும், இல்லை தொழில் அமையிறதாக இருக்கட்டும், வீடு எப்போ கட்டுவாங்க, திருமணம் எந்த வயதில் நடக்கும், ஸோ வாழ்க்கை துணை எந்த மாதிரியாக அவருக்கு அமைவாங்க, கடன் இருக்குமா, வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஸ்டேஜ்க்கு இவங்க போவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய லைஃப்பில் நிறைய பேர் லட்சாதிபதியாக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வறுமையான காலகட்டங்கள்லேயே இருப்பாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட அந்த சுய ஜாதகம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது நட்சத்திரங்கள் தான். அதாவது ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்திருக்கலாம். பட் அந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் ஸோ எந்த மாதிரியான கர்மா, இந்த பிறவியில அவர் எந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிப்பார் அப்படின்றது முடிவு பண்றது இந்த நட்சத்திரங்கள் தான். நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் வழியாகத்தான் மனிதன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அனுபவிப்பார்கள். ஸோ அப்படி நம்ம இன்னைக்கு பார்க்க போற நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் நட்சத்திர வரிசைகள்ல 24வதாக வரக்கூடிய நட்சத்திரம், ராகு பகவானுடைய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தோட 4 பாதங்களுமே கும்ப ராசியில் வரும். ராசி அதிபதி சனி பகவான், நட்சத்திர அதிபதி ராகு பகவான். ராகு பகவான் தசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 18 வருடங்கள். சதயம் நட்சத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல வடிவத்துல இருக்கும். அதிதேவதை வருண பகவான், மரம் கடம்ப மரம், பறவை கருங்காகம், மிருகம் பெண் குதிரை, நிறம் சிவப்பு, பாலினம் எடுத்துக்கிட்டோம்னா அளி. இந்த சதயம் நட்சத்திரத்துல உங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா நீங்க வைக்க வேண்டிய நாம எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ, சா, சி, சு இந்த எழுத்துக்களை முதல் எழுத்துக்களா கொண்டு தொடங்குற பெயரை நீங்க வந்து வைக்கலாம். உங்களுடைய மரம் பார்த்தீங்கன்னா கடம்ப மரம். கடம்ப மரத்தை நீங்க ஏதாவது வெளியில பாக்குறீங்க அப்படின்னா ஸோ உங்க கைகளால தண்ணீர் எடுத்து ஊத்திருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கடம்ப மரத்தை எங்கேயாவது நட்டு வளர்த்துட்டு அதுக்கு தண்ணி கூட ஊற்றிட்டு வரலாம். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த கடம்ப மரத்தை பார்த்துட்டு போகிறது அப்படின்றது, ஸோ கடம்ப மரத்தை பார்த்துட்டு போகிறது அப்படின்றது உங்களுக்கு லைஃப்பில் ஒரு சில அனுகூலமான விஷயத்தை வந்து ஏற்படுத்தும். சதய நட்சத்திரக்காரர்களுடைய குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ சதயம் அப்படின்றது ராகு பகவானுடைய நட்சத்திரம், கும்பராசியில் வரும். வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ராஜராஜ சோழர் பிறந்த நட்சத்திரம் அப்படின்றது சதய நட்சத்திரம். அதாவது நீங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. ஸோ அதிகாரமாக உங்களை வீட்லேயும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடங்கள்லையும் சரி, உங்களை அதிகாரமாக நடத்தணும் அப்படின்னு யாராவது நினச்சாங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துலையே இருக்க மாட்டீங்க. அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பீங்க. எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அந்த இடத்துல அதிகாரத்துவத்தை உங்கள் மேலே திணிக்கக்குள்ள நீங்கள் அந்த இடத்துல இருந்து வெளியில் வந்துடுவீங்க. சதயத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே அடிபணிய வைக்க முடியாத ஒரு நட்சத்திரம். எதிரிகள் பார்த்து பயப்படக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சதயம் தான். அதே மாதிரி ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வெளிநாடுகள்ல இருந்து ஆதரவு கிடைக்கிறது, வேற லாங்குவேஜ் பேசுவாங்க, வேற மொழி பேசுகிறவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறது, உதவி கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். வாய்மையே வெல்லும் அப்படின்ற வாக்கியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதே மாதிரி கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ஸோ உங்களுடைய வேலையை நீங்கள் செய்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ மற்றவங்க வந்து உங்களை பொருட்படுத்துகிறாங்க, இல்லை அவங்களால உங்களுக்கு நன்மை நடக்குது, இல்லை தீமை நடக்குது, ஸோ இதெல்லாமே கண்டுக்க மாட்டீங்க. ஸோ அந்த பார்ட்டு, அந்த ஒரு இடத்துல உங்களுக்கான வேலை என்ன, ஸோ உங்களுக்கான விஷயங்கள் என்ன, அதை ரொம்ப பர்ஃபெக்டாக, ஸோ ரொம்ப கரெக்டாக அந்த இடத்துல முடித்து விடக்கூடியவர்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற தாராள குணம். இந்த தாராள குணத்தால் உங்களுக்கு லைஃப்பில் சில ஸ்ட்ரகிள்ஸ் வரும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்கக்கூட நீங்கள் நிறைய விஷயங்களை செஞ்சிருவீங்க. ஸோ பணம் வச்சுருந்தாலும் சரி, பொருள் வச்சுருந்தாலும் சரி, உங்ககிட்ட இருக்கிற உதவிகளை மற்றவங்களுக்கு செஞ்சிருவீங்க. பட் ஆனால் நீங்கள் கஷ்டப்படக்குள்ள ஸோ உங்களுக்கு உதவி செய்ய முன்வர யாரும் இல்லாத நிலை, அதனால் ஒரு மன அழுத்தம் வர்றது, கையில் இருக்கிற பொருளையோ பணத்தையோ இழந்துட்டு உங்களுக்கான ஒரு விஷயம் வரக்குள்ள ஸோ எதுவுமே இல்லாத நிலையில் உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் பொருளாதார வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நல்ல புத்திசாலியாக இருக்கக்கூடியவங்க, அதாவது நீங்கள் ஹார்ட் ஒர்க்கெல்லாம் பண்ண மாட்டீங்க. அதாவது ஒரு வேலையை ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு வேலையை ரொம்ப ஈஸியாக செய்கிறது. நல்ல புத்திசாலி, நல்ல அறிவாற்றல் இருக்கும். சதயத்தில் பிறந்தவங்க உங்களுடைய அறிவை நீங்கள் பயன்படுத்துனீங்க, சரியான முறையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா லைஃப்பில் நிச்சயமாக ஒரு நல்ல இடத்துக்கு போகலாம். நல்ல ஞாபக சக்தி இருக்கும். சின்ன வயசில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஸோ அதை இந்த தருணத்தில் கேட்டால் கூட அழகாக அந்த விஷயத்த எடுத்து சொல்லிடுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோவில் விழாக்களில் போய் ஏதாவது வேலை செய்கிறது, கோவில் திருப்பணிகள் செய்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஈடுபாடாக செய்யக்கூடிய ஆர்வம் இருக்கும்.
சிலர் பார்த்தீங்கன்னா அரசியல் ஆலோசகராக, பெரிய மனுஷங்களுக்கு எல்லாமே இவங்க ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருப்பாங்க. இவங்க சொல்ல கேட்டு தான் அந்த பெரிய மனிதர்கள் செயல்படக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ ஸோ அந்த இடத்துல பிரபலமான மனிதர்களுடைய நட்பு ஏற்படுறது, அரசியல் செல்வாக்குள்ள மனிதர்களுடைய தொடர்பை பெறது, இதெல்லாம் இருக்கும். ஒருவேளை நீங்களே அரசியல்வாதியாக கூடிய விஷயமும் இதில் நல்லா இருக்கும். அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன், சனி மற்ற அமைப்புகள் எல்லாமே சரியாக இருக்கக்குள்ள அரசாங்கத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஈடுபாடு வரும். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெயர் செல்லக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க. நல்ல செல்வாக்கு, புகழ், பொருளாதார மேன்மை அடையக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் சதயத்தில் பிறந்தவங்க. லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஸோ அப்படியே வந்து சில விஷயங்கள் செய்வீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நார்மலாக போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு எண்ணங்கள் இருக்கும். நம்ம எதற்கு பிறந்திருக்கோம், எதையாவது ஒரு விஷயத்த சாதிச்சுட்டு தான் இந்த பூமியை விட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான வைராக்கியம், தன்னம்பிக்கையை கொண்டவர்கள். ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிக்கணும், ஏதாவது ஒரு உயர்வடையணும் அப்படின்ற எண்ணம் எப்பயுமே உங்கள் மனசுக்குள்ள ஸோ இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் சதயம் நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா முதல் தசையாக வர்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ராகு திசை. ராகு தசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்றத பார்த்தோம்னா 18 வருடங்கள். அப்போது சந்திரன் சதயம் நட்சத்திரத்தின் எந்த பாதத்தில் எந்த பாகையில் நிற்கின்றாரோ அதை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா தசா இருப்பு அப்படின்றது வேறுபடும். குழந்தை பிறக்கக்குள்ள ஒரு தசா இருப்புன்னு உங்களோட ஜாதகத்துல குறிப்பிட்டிருப்பாங்க பாருங்க. ராகு தசா இருப்பு, சனி தசா இருப்பு, ஸோ இந்த மாதிரிலாம் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போது பிறக்கிற நிலையில ராகு தசை இருப்பு அப்படின்றது ஒரு 10 வருடமா இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். நம்ம 10 வருட தசா இருப்புல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா முதல் திசை அப்படின்றது ராகு திசை. 10 வயசுக்குள்ள அந்த குழந்தைக்கு ராகு திசை அப்படின்றது முடிஞ்சிடும். ஸோ அப்போ 10 வயது வரைக்கும் பெற்றோருடைய கண்காணிப்புல இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி வீட்டில் கூட வளரலாம். இப்போ ராகு அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா தந்தையுடைய அம்மா அப்பா, பாட்டி தாத்தாவுடைய அரவணைப்பெல்லாம் ராகு நல்லா இருக்கக்குள்ள ஸோ இவங்களுக்கு நல்லாவே கிடைக்கலாம். அப்போ ராகுவானவர் 3, 6, 10, 11 என்ற நிலைகளில் அந்த ஜாதகத்தில் இருக்கக்குள்ள ரொம்ப பெரிதான பாதிப்புகள் அப்படின்றது அந்த குழந்தைக்கு ஏற்படாது. 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அடுத்த திசையாக குரு திசை அப்படின்றது நடக்கும். இந்த குரு திசை அப்படின்றது 16 வருடங்கள். அப்போது 26 வயது வரைக்கும் குரு திசை நடக்கும். குரு பகவான் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கிறாரு அப்படின்னா ஸோ நல்ல கல்வியை வந்து 10 வயசு வரைக்கும் படிக்காத குழந்தையெல்லாம் குரு திசையில படிச்சிடும். ஏன்னா ராகு அப்படின்றவர் ஒரு ஜாலியான கிரகம் தான். ஸோ ஜாலியான விஷயங்களை தர்றது, படிப்பில் நாட்டம் இல்லாமல் மொபைல் விளையாடுறது, டிவி பார்க்குறது, விளையாடுறது, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துக்கிட்டு சுற்றுறது, சின்ன வயசு தான் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே குழந்தை பண்ணுவாங்க. அதே மாதிரி பிடிவாதம் பிடிக்கக்கூடியது எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். அப்போது இந்த ராகு திசை முடிஞ்சு குரு திசை ஆரம்பிக்கிறப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே மறைஞ்சி படிப்பில் அதிகப்படியான ஒரு நாட்டம் ஏற்பட்டுவிடும். நல்லா படிக்கக்கூடிய குழந்தையாக இருப்பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் சொல்ல கேட்பாங்க. அது வரைக்கும் அம்மா அப்பா என்ன சொன்னாலும் கேட்காத ஒரு தன்மை இருந்த குழந்தைங்க எல்லாமே குரு திசை வந்தால் மாறிடுவாங்க. இப்போ நல்லா படிக்கக்கூடியது, நல்ல மார்க்ஸ் எடுத்து நல்ல காலேஜ் கிடச்சி நல்ல வேலை செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்றது இந்த குரு திசை காலகட்டம் தான். குருதிசை அப்படின்றது சதயத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். அதனால் குரு நல்லா இருக்கக்குள்ள நல்லா பயன்படுத்திக்கோங்க. சப்போஸ் குரு பகவான் இந்த இடத்துல நல்லா இல்லை, குரு நீச்சமாயிட்டாரு, வக்ரமாயிட்டாரு, சரியில்லாத இடங்கள்ல இருக்கக்குள்ள ஸோ இவர்களுக்கான படிப்பு அப்படின்றது சரியாக வராது. ஒரு சிலருக்குலாம் படிப்பை பாதியிலே நிறுத்தக்கூடிய விஷயம், படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு ஏதாவது கடைங்களுக்கு வேலைக்கு போகிறது, இல்லை வீட்டில் இருக்கிறது மாதிரியான விஷயத்தையும் குரு கொடுக்கும். ஸோ அதை நீங்கள் எந்த லக்னம் எந்த பாவத்தில் குரு இருக்கிறாரு அப்படின்றத செக் பண்ணிக்கணும். குழந்தைக்கு படிப்பு அந்த தருணத்துலையும் பார்த்தீங்கன்னா சரியாக ஏறாத நிலை எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 26 வயதிற்கு மேலே 19 வருடங்கள் அப்படின்றது சனி திசை. சனி திசை 45 வயது வரைக்கும் ரொம்ப முக்கியமான காலகட்டம். இந்த சனி திசையில தான் திருமணம் நடக்கிறது, ஒரு குழந்தை பிறக்கிறது, ஸோ வேலையில் ஸ்டேபிள் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சனி திசை மட்டும் சதயத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் லைஃப் அப்படின்றது. சனி திசையில் சனி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னா பயங்கர ஒரு சிரமங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க சதயத்தில் பிறந்தவங்க. லைஃப் பார்ட்னர் மூலமாக நிறைய விஷயங்கள் ஸோ இவங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் கொடுக்கறது, வேலை சரியாக அமையாதது, நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவுகள் ரீதியிலான ஒரு பிரச்சனைகள், பெற்ற தாய் தந்தையரிடமே கொஞ்சம் விரோதம் வர்றது, இந்த மாதிரி அத்தனை விஷயத்தையுமே சனி சரியில்லை அப்படின்னா இந்த 19 வருடங்களுக்குள்ளே கொடுத்துருவார். அதாவது லைஃப்பில் நல்ல ஒரு பெரிய அனுபவம் உங்களுக்கு வந்து 45 வயது தான் முடிஞ்சிருக்கும். பட் ஆனால் நீங்கள் பேசுகிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 வயசு 70 வயசு ஆனவங்க மாதிரி பேசுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவம், அந்த அளவுக்கு எல்லார்கிட்டேயுமே ஒரு அனுபவத்தை வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க. உங்களுடைய பொருளாதார பற்றாக்குறையினால், கடன் பிரச்சனையால், ஸோ நீங்கள் வந்து அன்புக்கு ஏங்குறது, மற்றவங்க கிட்டேருந்து உங்களுக்கு அன்பு கிடைக்காது. நீங்கள் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் செய்வீங்க. ஸோ மற்றவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயங்களை செய்ய மாட்டாங்க. மற்றவங்களுக்காக ஓடி ஓடியே இந்த சனி திசை அப்படின்றது உங்களுக்கு போயிடும். லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிடித்தம் இல்லாத நிலையை சனி பகவான் சரியில்லை அப்படின்னா ஏற்படுத்துவார். உதாரணத்துக்கு 4ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடுமையாகத்தான் இருக்கும். ஸோ 4ஆம் இடத்துல லக்னத்தில், அதாவது சுபருடைய தொடர்புகள் இன்றி இருக்கிறவங்க, 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது, 8ஆம் இடத்துல இருந்தால் ஒரே நோய் பிரச்சனை, உடம்புக்கு அடிக்கடி முடியாமல் போகிறது, வேலையில் ப்ரெஷர் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்தும். பட் சனி இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா மிக சிறப்பான முன்னேற்றத்தை சனி பகவான் தர கடமைப்பட்டவராக இருப்பார். இளம் வயதிலேயே அரசியலுக்கு போயிடுறது, நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் அடையிறது, நல்ல வேலை கிடைக்கிறது, அப்ராடு போயிடுறது, நல்லா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி பொருளாதார மேன்மையையும் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் தர கடமைப்பட்டவராக இருப்பார். கும்பராசிக்கு அதிபதியாகவே சனி பகவான் வர்றதுனால சிலருக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியோட திசை அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு அதிகப்படியான ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது குறைவாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 46 வயதிற்கு மேலே புதன் திசை அப்படின்றது நடக்கும். புதன் திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு 63 வயது வரைக்கும் இந்த புதன் திசை அப்படின்றது நடக்கும். புதன் அப்படின்றவர் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற நிலைமையை பார்த்து, ஒருவேளை சனி பகவான் தான் உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை தந்தார், புதன் உங்களுக்கு நல்ல வலுவாக இருக்குது அப்படின்னா, நல்ல இடத்துல இருக்குதுன்னா நிச்சயமாக உங்களுக்கு லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 63 வயதிற்கு மேலே 70 வயது வரைக்கும் கேது திசை. கேதுவை பொறுத்த வரைக்கும் இயற்கை பாவர் அப்படின்றதுனால 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கக்குள்ள உங்களுக்கு அதிகப்படியான சிரமங்களை தரமாட்டார். மற்றபடி கேது திசை இந்த ஏஜில் வரக்குள்ள சில ஆரோக்கிய பாதிப்புகளை ஏற்படுத்துறது, குழந்தைகள் மூலமாக ஒரு நிம்மதி இல்லாத நிலையை ஏற்படுத்துறது, மனவிரக்தி, பயம், பதட்டம், ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் வந்து கேது இந்த ஏஜில் தருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 70 வயதிற்கு மேலே 20 வருடங்கள் அப்படின்றது சுக்கிர திசை இருக்கும். ஸோ சுக்கிர திசை அப்படின்றது சுக்கிரன் நல்லா இருந்தார் அப்படின்னா ஸோ ஓரளவு அந்த கடைசி காலம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சுமூகமாகவே இருக்கும், சுபகிரகம் அப்படின்றதுனால. ஸோ அப்போது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த கிரகங்கள் லைனாக வருது பார்த்தீங்களா, உங்களுடைய வயதிற்கு ஏற்ற மாதிரி. ஸோ இது எந்த ஏஜில் உங்களுக்கு சில சிரமங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதாவது தொழில் சரியாக போகுமா, நீங்கள் வந்து முதலீடு போட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்ற விஷயத்த செக் பண்ணிட்டு பண்ணுங்க. விரயம் 12ஆம் அதிபதியெல்லாம் சம்மந்தப்படக்குள்ள விரயம், அதே மாதிரி உங்களுக்கு ஜாதக ரீதியாக தசாபுக்தி சரியில்லைனாலும் விரயம் ஆயிடும் அந்த பணம். அதனால கவனமாக இருங்க. அப்போ வாழ்க்கையோட முக்கியமான நிகழ்வுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து எடுக்கிறது அப்படின்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.